அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் 2019வது வருடத்தில் மிக சரியாக கணித்தது இவங்க தான் அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது அவர்கள் மீது மீண்டும் ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. யார் அவர்கள், என்ன மாதிரி கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க இந்த முறை, அதாவது 2024வது வருடத்தில் மக்களவை தேர்தலில் இவர்களுடைய கணிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது, அவர்களுடைய கணிப்பு நிச்சயமாக வெல்லுமா அப்படிங்கிற பல எதிர்பார்ப்பும் மக்களிடையே எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பற்றிய பல முக்கிய தகவல்களையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பார்க்கும்பொழுது கருத்து கணிப்பு அப்படிங்கிறது எப்படி நடக்குது, இந்த கருத்து கணிப்புகள் ஒன்றுக்கொன்று மாறுபடுவது ஏன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கேள்விகளும் பார்த்தீங்கன்னா மறுபுறம் எழுந்த வண்ணம் தாங்க இருக்கிறது. அதற்கான விடையையும் நாம் இன்னைக்கான வீடியோவில் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 543 லோக்சபா தொகுதிகளுக்கும் 7 கட்டங்களாக நேற்றுடன் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. மாலை 6 மணி முதல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில தான் கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் பல்வேறு நிறுவனங்கள் வெளியிட்ட தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின் முடிவுகளையும் எந்த நிறுவனத்தின் கருத்து கணிப்பு சரியாக அமைந்தது என்பதையும் இந்த செய்தியில இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய நாட்டில் மொத்தம் 543 லோக்சபா தொகுதிகள் இருக்கு. இதுல மத்தியில ஒரு கட்சி தனித்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னா 272 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இந்த நிலையில தான் கடந்த ஏப்ரல் 19 முதல் 7 கட்டங்களாக நேற்று மாலை 6 மணியுடன் லோக்சபா தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இதில் பதிவாகி இருக்கக்கூடிய ஓட்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்குங்க. அன்றைய தினம் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறதா, இல்லாவிட்டால் மீண்டும் பாஜக ஆட்சியை தொடர்கிறதா என்பது தெரிந்துவிடும். இந்த நிலையில தான் இன்று லோக்சபா தேர்தல், அதாவது ஜூன் 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபா தேர்தல் முடிவடைந்த நிலையில தேர்தலுக்கு பிந்தைய பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வந்துட்டு இருக்கு. அதே போல கடந்த 2019 லோக்சபா தேர்தல் முடிவடைந்த பிறகு பல்வேறு நிறுவனங்கள் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியும் இருந்தது. அதில் பிரபலமான கருத்து கணிப்புகள் மற்றும் சரியாக அமைந்த கருத்து கணிப்புகளினுடைய விவரத்தை இப்போ நாம பார்க்கலாம். கடந்த 2019 ஏபிபி சிசிஸ்டஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 277 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் கூட்டணி 130 தொகுதிகள்லையும் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. சி ஓட்டர் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 287 இடங்கள்லையும் காங்கிரஸ் கூட்டணி 128 தொகுதிகளையும் கைப்பற்றும் அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. இந்தியா டுடே படி இந்தியா நியூஸ் போஸ்டர் கருத்து கணிப்பின் பாஜக கூட்டணிக்கு 287 இடங்கள்லையும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 128 தொகுதிகளும் கிடைக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. மேலும் இந்தியா டுடே ஆக்சிஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 352 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 90 இடங்களிலும் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்தியா டிவி CNXS அப்படின்ற சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 300 இடங்கள்லையும் காங்கிரஸ் 120 இடங்கள்லையும் வெல்லும் அப்படின்னு, நியூஸ் நேஷன் சார்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 286 காங்கிரஸ் கூட்டணிக்கு 122 கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா நியூஸ் 24 சாணக்கியா நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 350 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 95 இடங்களும், நியூஸ் எக்ஸ் நீட்டா கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு 242 இடங்களும் காங்கிரஸ் கட்சிக்கு 164 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இது தவிர சுதர்ஷன் நியூஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 313 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 124 இடங்களும், சுவர்ணா நியூஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 305 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 124 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தவிர பார்த்தீங்க அப்படின்னா டைம்ஸ் now BMR கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 306 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 115 இடங்களும், டிடிவி அசோசியேட்ஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 333 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 115 இடங்களுக்கு, அவரே சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 306 இடங்களிலும் காங்கிரஸ் கூட்டணி 120 தொகுதிகள்லையும், அக்சுவல் ரிசல்ட் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 353 இடங்கள்லையும் காங்கிரஸ் கூட்டணி 93 இடங்கள்லையும் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் இப்படி அமைந்த நிலையில் பாஜக மட்டும் 303 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. பாஜக கூட்டணி அப்படின்னா 353 இடங்களை கைப்பற்றியது. அதே வேளையில் காங்கிரஸ் கட்சி 52 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றினாங்க. காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அப்படின்னா மொத்தம் 91 இடங்களில் மட்டுமே ஜெயிச்சிருந்தாங்க. அதன்படி பார்த்தா India Today, Axis, News 24, Chanakya மற்றும் ஆக்சுவல் ரிசல்ட் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகள் சரியாகவே இருந்திருக்கு. ஏன்னா இந்தியா டுடே ஆக்சிஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 352 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 90 இடங்களிலும் வெல்லும் அப்படின்னு சரியாக கணிக்கப்பட்டிருந்தது. அதே போல நியூஸ் 24 சாணக்கியா நடத்திய கருத்து கணிப்பிலையும் பாஜக கூட்டணிக்கு 350 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 95 இடங்கள் என கணிக்கப்பட்டிருந்தது. ஆக்சுவல் ரிசல்ட் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பிலையும் பாஜக கூட்டணி 353 இடங்கள்லையும் காங்கிரஸ் கூட்டணி 93 இடங்கள்லையும் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இதனால இந்த மூன்று கருத்து கணிப்புகள் மீதான எதிர்பார்ப்பு இந்த முறையும் அதிகரித்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி முடிவடைந்ததும் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு செயல்முறை நிறைவடையும். அதன் பிறகு வாக்குகள் எண்ணப்படும். ஜூன் 4ஆம் தேதிக்காக அனைவருமே காத்திருப்பாங்க. வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னதாக ஜூன் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் பல ஊடக நிறுவனங்கள் தங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடுவாங்க. 2024 மக்களவை தேர்தலின் கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது என்பது ஜூன் 1ஆம் தேதி தெரியும். ஆனால் அதற்கு முன் கருத்து கணிப்பு தொடர்பான சில முக்கிய விஷயங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2019 மக்களவை தேர்தல் மற்றும் 2023 சட்டமன்ற தேர்தலின் போது வெளியான கருத்து கணிப்பு முடிவுகளையும் உண்மையான முடிவுகளையும் ஒப்பிட்டு விரிவா பார்க்கலாம். கருத்து கணிப்புகள் தொடர்பான விஷயங்களை புரிந்து கொள்ள பிரபல தேர்தல் ஆய்வாளரும் தேர்தல் தொடர்பான ஆய்வுகளுக்கான CSDS Lokniti என மையத்தின் இணை இயக்குனர் பேராசிரியர் சஞ்சய் குமார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, வாக்குப்பதிவு பிந்தைய கருத்து கணிப்புகளை எக்ஸிட் போல் அப்படின்னு குறிப்பிடுவது வழக்கம். எக்ஸிட் அப்படின்னா வெளியேறுதல் அப்படின்னு பொருள். அந்த வார்த்தையை அந்த கருத்து கணிப்பு எவ்வாறு நடத்தப்படுகிறது என்பதை சொல்லிடும். ஒரு வாக்காளர் தேர்தலில் வாக்களித்து விட்டு வாக்குப்பதிவு மையத்தில் இருந்து வெளியே வரும்போது அவர்களிடம் எந்த கட்சி அல்லது எந்த வேட்பாளருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை கேட்பாங்க. அவர்கள் சொல்ல விரும்பக்கூடிய பட்சத்தில் அவரின் கருத்து பதிவு செய்யப்படும். இதனை தான் கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்றோம். கருத்து கணிப்பு நடத்தும் முகமைகள் தங்களுடைய ஊழியர்களை வாக்குச்சாவடிக்கு வெளியே நிற்க வைப்பாங்க. வாக்களித்து விட்டு வெளியே வரக்கூடிய வாக்காளர்களிடம் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்று கேட்கப்படுது. பிரதமர் பதவியில போட்டியிடுபவர்கள் உங்களுக்கு பிடித்த வேட்பாளர் யார் போன்ற மேலும் சில கேள்விகளும் கேட்கப்படலாம். பொதுவாக ஒரு வாக்குச்சாவடியில வாக்களித்து விட்டு வெளியேறும் ஒவ்வொரு 10வது வாக்காளரிடமும் அல்லது வாக்குச்சாவடி பெரிதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒவ்வொரு 20வது வாக்காளரிடமும் கேள்விகள் கேட்கப்படும். வாக்காளர்களிடம் இருந்து பெறப்படக்கூடிய தகவல்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலமா தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய முயற்சி மேற்கொள்ளப்படுது. அதாவது We Voter, Axis My India, CNX ஆகியவை இந்தியாவில் தேர்தல் கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய சில முக்கிய முகமைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். தேர்தல் நேரத்தில் பல புதிய நிறுவனங்களும் கருத்து கணிப்புகள் செய்கிறாங்க. அவை தேர்தல் முடிந்தவுடன் காணாமல் போயிடும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 126A கீழே கருத்து கணிப்புகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவில் கருத்து கணிப்பு தொடர்பாக தேர்தல் ஆணையம் சில விதிகளை வகுத்திருக்காங்க. இந்த விதிகளின் முக்கிய நோக்கம் தேர்தலில் கருத்து கணிப்புகள் எந்த வகைகளையும் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான். தேர்தல் ஆணையம் அவ்வப்போது கருத்து கணிப்பு தொடர்பான வழிகாட்டுதல்களையும் வெளியிட்டாங்க. கருத்து கணிப்புகளை நடத்துவதற்கான நடைமுறையை இது விளக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கருத்து கணிப்பு முடிவுகளை வாக்குப்பதிவு நாளில் வெளியிடக்கூடாது என்பது பொதுவான விதி. தேர்தல் செயல்முறை தொடங்கியது முதல் கடைசி கட்ட வாக்குப்பதிவு முடிந்த அரை மணி நேரம் வரைக்கும் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடக்கூடாது. இது தவிர வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற வேண்டும். சாமானியர்களுக்கு கருத்து கணிப்புகள் பற்றி விளக்குவதற்காக என்ன சொல்லியிருக்காரு சஞ்சய்குமார், பேராசிரியர் சஞ்சய்குமார் வானிலை ஆய்வு மையத்தின் முன்னறிவிப்பை சுட்டி காட்டுகிறார். அவர் கருத்து கணிப்பு மதிப்பீடுகளை வானிலை ஆய்வு மையத்தின் மதிப்பீடுகளை போலவே இருக்கும். சில நேரங்களில் அவை மிகவும் துல்லியமாக இருக்கும், சில நேரங்களில் அவை நிஜ சூழலுக்கு சற்று நெருக்கமாக இருக்கும் மற்றும் சில நேரங்களில் அவை துல்லியமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாக்கு சதவீதத்தை மதிப்பிடுறது, வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய இடங்களை மதிப்பிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் ஒற்று போகும், சில நேரங்களில் மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.